வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம GATE Preparation எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷனுக்கு ஒரு ஆன்சர் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்காக தான். Coaching center போகணுமா, செல்ஃப் ஸ்டடி பண்ணணுமான்னு ஒரு small tip. So video skip பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். Let's get started. GATE preparation duration and strategy not same for every aspirant. Some facts base பண்ணி சொல்லலாம். அதில் முக்கியமாக ஃபர்ஸ்ட் இது how much time duration do you have, second இது வந்துட்டு how much rank you wish to get. ஓகேவா? GATE preparation start பண்ணுற எவ்ரி பர்சன் ஏதோ ஒரு விஷயம் எய்ம் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லைக் ஐஐடியில் எம்டெக் பண்ணணும், என்ஐடியில் எம்டெக் பண்ணணும், பிஎஸ்யூ ஜாப்க்காக படிக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. Or all India rank below hundred score பண்ணணும், ஆல் இண்டியா ரேங்க் பிலோ டென்ல ரேங்க் வரணும்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இல்லை ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும்னு இருப்பாங்க. ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் எம்டெக் ஜாயின் பண்ணுற மாதிரி ரேங்க் வந்தால் போதும்னு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட் ஒவ்வொரு விஷயத்துக்காக எய்ம் பண்ணி GATE Preparation ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்டே எவ்வளோ ரேங்க்காக எய்ம் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ தான் first year B E or B Tech join பண்ணியிருக்கீங்கன்னா first இயரில் இருந்தே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணால் பர் டேக்கு one or two hours time spend பண்ணால் போதும். ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட். அதுவுமே கேட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்க ஆரம்பிக்கணும். சப்போஸ் நீங்கள் செகண்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா mathematics, aptitude, any two basic சப்ஜெக்ட்ஸில் start பண்ணுங்க. All the GATE subjects second and third year சப்ஜெக்டாக தான் இருக்கும். செகண்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கான்செப்சுவலாக கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு third year. Third year is the best time to give priority to your preparation. Third இயரில் நீங்கள் மேஜர் சப்ஜெக்ட்ஸ் கான்செப்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டா நெக்ஸ்ட் ஃபைனல் இயரில் ப்ராக்டிஸ் பண்ண மோர் டைம் இருக்கும். ஃபார் சப்போஸ் தேர்ட் இயர் லாஸ்ட்டில் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டா டாப் ரேங்க் வாங்கணும்னு நினச்சா it's better to take coaching. பர்டிகுலராக கிராஷ் கோர்ஸ் மாதிரி ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் அந்த சம்மர் ஹாலிடேஸில் டூ மந்த்ஸில் கோச்சிங் முடிச்சுட்டு அடுத்து eight months full hard work and efforts போட்டு ப்ரிப்பேர் பண்ணால் ரேங்க் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ ஆல்ரெடி ஃபைனல் இயர் வந்துட்டீங்கன்னா கேட் எழுதணும்னு டிசைட் பண்ணியிருக்கீங்கன்னா eight months of duration full hard work பண்ணால் அதுவுமே வித் கைடன்ஸ் கான்செப்ட்ஸ் ஓரளவுக்கு ஓகேனா நீங்கள் டாப் ரேங்க்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம். ஓன்லி சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன் தான் இருக்குது. ஆர் லெஸ் தேன் சிக்ஸ் மந்த்ஸ்னா easy subjects and mathematics and aptitude மட்டும் கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்லலை, இந்த விஷயம் சொன்னால் தான் கேட் எக்ஸாமினேஷன் சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியும். எல்லாமே கான்செப்ட்ஸ் எனக்கு தெரியும், நான் ஒரு லெக்சரர் லெவலில் அதர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னு நினச்சி நீங்கள் எந்த ஒரு previous year questions, test series, practice இல்லாமல் ஈவன் ஜஸ்ட் இந்த எக்ஸாம் குவாலிஃபை கூட ஆக முடியாது. ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கவே கூடாது.
நீங்கள் ஃபுல் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் படித்த வரைக்கும் எந்த கான்செப்ட்ஸுமே எந்த கான்செப்ட்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அந்த டாபிக்ஸ் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணுங்க. நீங்கள் only fifty percent syllabus complete பண்ணால் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பிவைக்யூ ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் சீரீஸ் அட்டன் பண்ணுங்க. கோச்சிங்க்கு போய் படிக்கணும்னா தேர்ட் இயர்க்கு ஆல்மோஸ்ட் கேட் சப்ஜெக்ட்ஸ் ஃபினிஷ் ஆகிரும். ஸோ தேர்ட் இயர் சம்மர் ஹாலிடேஸில் கிராஷ் கோர்ஸ் மாதிரி ஜாயின் பண்ணலாம். ஃபைனல் இயரில் இருந்தால் ஆன்லைன் கிளாஸஸ்னால் கூட ரெக்கார்டட் லெக்சரர்ஸ் இருந்தால் அந்த மாதிரி கோர்சஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். சம் மெம்பர்ஸ் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு கூட லாங் டேர்ம் கோர்ஸ் ப்ரிஃபர் பண்ணி படிப்பாங்க. It's their own choice. Job போயிட்டே படிக்கிறவங்க recorded videos or YouTube follow பண்ணலாம். ஓன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னு திங்க் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு டூ சம் ரீசர்ச். ஃபர்ஸ்ட் உங்கள் பிரான்ச்சுக்கு கேட்டில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு செக் பண்ணுங்க. எந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன சோர்ஸ் ஃபாலோ பண்ணணும், உங்களுக்கு பேசிக்ஸ் எவ்வளோ ஐடியா இருக்குது, நீங்கள் எவ்வளோ ரேங்க்குக்கு எய்ம் பண்ணுறீங்க, கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ண ரெடியாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பிளான் பண்ணுறது, இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், உங்களால் ப்ரிப்பரேஷனுக்கு பர் டேக்கு எத்தனை ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. இதுக்கும் பிஃபோராகவே யூடியூப்ல கேட் டாப்பர்ஸ் இன்டர்வியூஸ் இருக்கும், அது முக்கியமாக பாருங்க. ஆல்ரெடி இந்த எக்ஸாமில் டாப் ரேங்க்ஸ் வாங்கி சக்ஸஸ் ஆனவங்க இன்டர்வியூஸ் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதில் சம் டிப்ஸ் ஆவது உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறைய ரீசர்ச் பண்ணுற பேரில் டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு பேரலாக இந்த வீடியோஸ் செக் பண்ணுங்க. டஃப் சப்ஜெக்ட்ஸ்க்கு என்பிடெல் வீடியோஸ் ப்ரிஃபர் பண்ணுங்க. கேட்டில் ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் mathematics, aptitude and any two easy subjects from your branch படித்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக குவாலிஃபை ஆகலாம். அகெயின் சொல்கிறேன், first second and third year ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு ரேங்க் வாங்க முடியும். கேட் டாப்பர்ஸ் இன்டர்வியூஸ் பார்த்து அவங்க டிப்ஸ் கூட ஃபாலோ பண்ணுங்க. கம்பல்சரியாக ரெண்டு விஷயம், test series and previous year question papers practice பண்ணணும். ஃபைனலாக இந்த year GATE twenty twenty five cut off பார்க்கலாம். Total questions sixty five, total marks hundred marks. எக்ஸாம்பிளுக்கு இசிஇ பிரான்ச் எடுத்துக்கலாம். Cut off general cut off வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ், ஓபிசி என்சிஎல்க்கு twenty two point five, S C S T பிடபிள்யூடிக்கு sixteen point six. அதனால தான் சொன்னேன், ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும்னு நினைக்கிறவங்க mathematics, aptitude and any two subjects. மேத்தமெட்டிக்ஸோட weightage around fifteen marks, aptitude weightage வந்துட்டு அரௌண்ட் ஃபிஃப்டீன் மார்க்ஸ். ஸோ அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டு சேர்த்தாலே தேர்ட்டி மார்க்ஸ் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக ஒரு டூ பேசிக் சப்ஜெக்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், குவாலிஃபை ஆகலாம். This is all about when to start preparation. அடுத்து வர வீடியோஸில் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். கேட் எக்ஸாம் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.